வழிகாட்டும் வாழ்வை மாற்றும் சத்தியவசனம் நிகழ்ச்சி கூடாக மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். சிந்தித்து பாருங்கள் என்று ஆகாய் தீர்க்க தரிசன புத்தகத்திலே பிதாவாகிய தேவன் இஸ்ரவேல் ஜனங்களோடு பேசுகின்ற பொழுது அந்த ரெண்டு அதிகாரங்களிலே குறைந்தது நான்கு ஐந்து தடவை ஆண்டவர் சொல்லுகின்றார், சிந்தித்து பாருங்கள். பிரியமானவர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு வருடத்தை நாங்கள் முடிக்கப் போகின்றோம். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வருஷத்தை நாம் ஆரம்பிக்கின்ற பொழுது பல கனவுகளோடு, பல எதிர்பார்ப்புகளோடு, இதை செய்ய வேண்டும், இதை முடிக்க வேண்டும், இதை நாங்கள் எப்படியாவது அடைய வேண்டும் என்று நாங்கள் ஒரு எதிர்பார்ப்போடு ஆரம்பித்திருப்போம். ஆனால் இன்றைக்கு முடிக்கின்ற நாட்கள் வந்துவிட்டது. சில வேளைகளில் அந்த எதிர்பார்ப்புகளை அடையாதவர்களாக, தோல்வியிலே முடிக்கின்றவர்களாக நாங்கள் காணப்படலாம். அப்படியான ஒரு சூழலிலே தான் ஆண்டவராகிய தேவன் தன் ஜனங்களை பார்த்து கூறுகின்றார், சிந்தித்து பாருங்கள். பிரியமானவர்களே, ஆகாய் தீர்க்கதரிசன புத்தகத்திலே முதலாவது அதிகாரம் ஆறாவது வசனம் இப்படி சொல்லுகின்றது, நீங்கள் திரளாய் விதைத்தும் கொஞ்சமாய் அறுத்து கொள்ளுகிறீர்கள், நீங்கள் புசித்தும் திருப்தியாகவில்லை, குடித்தும் பரிபூர்ணமடையவில்லை, நீங்கள் வஸ்திரம் உடுத்தியும் ஒருவனுக்கும் குளிர்விடவில்லை, கூலியை சம்பாதிக்கிறவன் பொத்தலான பையிலே போடுகிறவனாய் அதை சம்பாதிக்கின்றான். அடுத்த வசனம் ஏழாவது வசனம் சொல்லுகின்றது, உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகின்றார். அதுபோல நாங்கள் இரண்டாவது அதிகாரத்திலும் நாங்கள் பல இடங்களிலே பார்க்கலாம், உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். அப்ப பிரியமானவர்களே, இன்றைக்கு எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் ஒரு வெற்றியை அடையாமல், இல்லாவிட்டால் நாங்கள் நினைத்த காரியத்தை பெற்றுக்கொள்ள முடியாமல் நாங்கள் ஜெபிக்கின்றோம், நாங்கள் ஆண்டவரிடத்திலே நாங்கள் அந்த காரியத்தை எதிர்பார்த்திருக்கின்றோம், விசுவாசமாயிருக்கின்றோம். ஆனால் அதை அடையவில்லை என்று சொல்லுகின்ற பொழுது நாம் எங்களுடைய வழிகளை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, நீதிமொழிகள் புஸ்தகத்திலே ஆண்டவர் சொல்லுகின்றார், உன் கால்நடைகளை சீர்தூக்கிப்பார். அப்படி என்றால் நாங்கள் வந்த பாதையை சற்று திரும்பி பார்க்க வேண்டும். ஏதாவது தவறு நடந்திருக்கின்றதா? நாங்கள் ஒரு வேலை செய்கின்ற பொழுது, உதாரணமாக ஒரு தச்சு வேலை செய்கின்றவர், தச்சு வேலை மாத்திரமல்ல, மேசன் வேலை செய்கின்றவர்கள், எல்லா வேலை செய்கின்றவர்களும் தாங்கள் செய்து வருகின்ற பொழுது, ஒரு மேசையை செய்கின்ற பொழுதோ, ஒரு கட்டடத்தை கட்டுகின்ற பொழுதோ, அவர்கள் அதை திரும்ப திரும்ப சரிபார்ப்பார்கள். நான் நேராக கட்டுகின்றேனா? இது நேராக வெட்டப்பட்டிருக்கின்றதா? நான் கவனித்திருக்கிறேன், தச்சு வேலை செய்கின்றவர்கள் ஒரு பலகையை எடுத்து வெட்டி வெட்டி திரும்ப திரும்ப அதை பார்ப்பார்கள், இது சரியாக வெட்டுப்படுகின்றதா? அப்பொழுதுதான் பிரியமானவர்களே, அவர்களுடைய அந்த வேலை முடிவடைகின்ற பொழுது ஒரு பூரணமான சரியான நோக்கத்தை நிறைவேற்றின வேலையாக காணப்படும். அப்படியே எங்களுடைய வாழ்க்கையிலும் நாங்கள் இந்த வருஷத்தை முடிக்கின்ற பொழுது சில வேளை நாம் நினைத்த காரியம் கைகூடவில்லை என்றால் நாங்கள் ஏதோ ஆண்டவரிடத்திலே குறைய வைத்துவிட்டு, சரி ஆண்டவர் எங்களுக்கு இந்த வருடம் இதை சந்திக்கவில்லையோ, பிறகு சந்திப்பார் என்று சொல்லி நாங்கள் ஏதோ ஒரு எண்ணப்பாட்டிலே போவதை பார்க்கிலும் சற்று அமர்ந்திருந்து கடவுளுடைய சமூகத்திலே எங்கள் நடந்து வந்த பாதைகளை சற்று சீர்தூக்கி பாருங்கள். தேவனுக்கு பிரியமில்லாத ஏதாவது ஒரு காரியம் எங்களோட வாழ்க்கையில இருக்குமா இருந்தால் நாம் அடுத்த கட்டம் ஒரு முன்னேற்றத்துக்குள்ளே போக முடியாது. இஸ்ரவேல் ஜனங்களை அங்கு தேவன் யோசுவாவுடைய தலைமைத்துவத்துக்கு ஊடாக கானானுக்குள்ளே அழைத்து கொண்டு போகின்ற பொழுது பிரியமானவர்களே, நாம் எல்லாரும் அறிந்த ஒரு காரியம், ஒரு மனிதன் ஒரு மனிதன் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் தவறு செய்தபடியினால், சாபத்தீடானதை தன் வீட்டுக்குள்ளே கொண்டு வந்தபடியினால் அவர்கள் அடுத்த கட்டம் முன்னேற முடியவில்லை. அவர்கள் வெற்றி கொள்ள வேண்டிய யுத்தங்கள் தோல்வி அடைந்து பிற முதுகை காட்டி திரும்பி வந்தார்கள். திரும்பி வந்த யோசுவா தேவனை நோக்கி அமர்ந்திருந்து அவர் கேட்கின்றார், என்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தது, ஏன் இந்த தோல்விக்கு என்ன காரணம்? அப்பொழுது தேவன் அதை காண்பித்தார். இப்ப இவ்விதமாக ஒரு காரியம் நடந்திருக்கிறது யோசுவா, இதை சரி செய்து கொள், அடுத்த கட்டம் உன்னுடைய வாழ்க்கையிலே வெற்றி பயணம் உண்டு. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கலாம். எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் சற்று சீர்தூக்கி பார்க்க வேண்டும், சிந்தித்து பார்க்க வேண்டும். எங்களுடைய வாழ்க்கையிலே ஏன் இப்படியான தோல்விகள்? இந்த ஆகாய் புத்தகத்தில் அதுதான் சொல்லுகின்றார். நீங்க உழைக்கிறீங்க, விதைக்கிறீங்க, ஆனால் அந்த விதையின் அறுவடையை வீட்டுக்கு கொண்டு வர முடியல. நீங்க உழைக்கிறீங்க, ஆனால் உங்களுடைய உழைப்பு பொத்தலான பையிலே போடுகிறது போல அது காணாமல் போய்விடுகிறது. இதற்கு என்ன காரணம் என்று அவர் சொல்றார், சிந்தித்து பாருங்கள். ஆகவே பிரியமானவர்களே, நாங்கள் கர்த்தருடைய வார்த்தையை விட்டு விலகின்ற பொழுது, கர்த்தருடைய வார்த்தைக்கு விரோதமாக நாங்கள் வாழுகின்ற பொழுது எங்களுடைய வாழ்க்கையில எந்த வெற்றியையும் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியாது. இந்த உலகத்தில் இருக்கின்ற வெற்றிகள், உலக மனிதர்கள் உபாயங்களை கையாளுவார்கள், தந்திரங்களை கையாளுவார்கள். அப்படியாக நாங் அவர்கள் உயர்வான இடத்துக்கு வெற்றி அடைந்து போகலாம். ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகள் எங்களுக்கு குறுக்கு வழி என்று ஒன்றும் கிடையாது, ஷார்ட்கட் என்று ஒன்றும் கிடையாது. கர்த்தர் சொல்லுகிறார், உன்னுடைய வழிகளை நீர் செவ்வைப்படுத்து, உன்னுடைய வாழ்க்கையை தேவனுக்கு ஒப்பு கொடுத்து அவருடைய வழிகளை நாங்கள் நடக்கின்ற பொழுதுதான் பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை எங்களோட வாழ்க்கையிலே கண்டடைய முடியும். ஆகவே இந்த வருடம் சில வேளை எங்களோட வாழ்க்கை தோல்வியிலே முடியலாம். நான் நினைத்த காரியங்கள் கைகூடாமல் இருக்கலாம். ஆனால் சோர்ந்து போகாதீர்கள். கர்த்தர் எங்களோடு பேசுகிறார். சற்று எங்களுடைய வாழ்க்கையை சீர்தூக்கி பார்ப்போம். நாம் எல்லாரும் மனிதர்கள், பலவீனமான பாத்திரங்களாக இருக்கலாம். நாம் அறிந்தோ அறியாமலோ சில வேளைகள் நாம் தவறு செய்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் அவைகளை நமக்கு நினைப்பூட்டி, பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு அவற்றை உணர்த்தி அவற்றிலிருந்து நாம் சரியான பாதைக்குள்ளாக கடந்து வருகின்ற பொழுது நிச்சயமாகவே ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கைக்குள்ளாக கடந்து போக முடியும். ஆகவே பிரியமானவர்களே, நாம் இந்த வருஷத்தை முடிக்கின்ற பொழுது வருகிற வருடம் வருகின்ற அதே எதிர்பார்ப்போடு கூட நாங்கள் கடந்து போகலாம். அப்பொழுது போகின்ற நாங்கள் இந்த தவறுகளோடு இந்த பிழைகளோடு நாம் போவோமா இருந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடமும் தோல்வியிலே முடிந்துவிடும். ஆகவே நாங்கள் ஆண்டவருடைய சமூகத்தை நாடுவோம், ஆண்டவருடைய பிரசன்னத்துக்குள்ளாக கடந்து வருவோம், எங்களுடைய இருதயங்களை தேவனுக்கு நாங்கள் ஒப்பு கொடுப்போம். இந்த ஆகாய் புத்தகத்திலே நாங்கள் பார்க்கக்கூடிய ஒரு மிக அருமையான விடயம் என்ன தெரியுமா? அவர்கள் பாபிலோனிலிருந்து அடிமைகளாக திரும்பவும் அங்கு இஸ்ரவேலுக்கு வந்தவர்கள் நன்றாக வீடுகளை கட்டினார்கள். பெரிய பெரிய தட்டு வீடுகளை கூட அவர்கள் கட்டினார்கள். ஆனால் அவருடைய வாழ்க்கையிலே ஒரு நிறைவான சமாதானத்தை அவர்களாலே காண முடியவில்லை. ஒரு நிறைவான சந்தோஷத்தை அவர்களாலே பெற்றுக்கொள்ள முடியவில்லை. அதைத்தான் இங்கே ஆண்டவர் சொல்லுகின்றார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே அங்கே பணம் மாத்திரம் அல்ல எங்களுடைய எதிர்பார்ப்பு, பணம் மாத்திரம் அல்ல முழுமையான சந்தோஷம். அதை பார்க்கிலும் எங்களுடைய குடும்பம், எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே தேவனோடு இருக்கின்ற அந்த சமாதானமான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை என்பது வித்தியாசமானது. அதுதான் நிறைவான சந்தோஷம். ஆகவே பிரியமானவர்களே, இன்றைக்கு எங்களுடைய வாழ்க்கையை சற்று சீர்தூக்கி பார்ப்போம். எங்களுடைய வாழ்க்கையை வேதாகமத்தோடு ஒப்பிட்டு பார்ப்போம். வேதாகமத்தில் இருக்கிற வார்த்தையின்படி எங்களோட வாழ்க்கை இருக்கின்றதா என்பதை நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, ஒரு தேவ மனிதன் ஒரு தேவ மனிதன் மிகவும் வயது சென்ற காலத்திலே கண் பார்வை கூட மங்கி போய்விட்டது. அப்பொழுது அவர் இந்த வேதாகமத்தை எடுத்து மிகவும் கடினத்தோடு அதை தேடி தேடி வாசித்தார், ஒவ்வொரு எழுத்துக்களாக. அப்பொழுது ஒருவர் கேட்டாராம், ஐயா, நீங்கள் இத்தனை வருஷம் ஊழியம் செய்தீர்கள், இந்த வேதாகமத்தை பல தடவை வாசித்து பிரசங்கம் கூட செய்திருக்கிறீர்கள், இப்பொழுது உங்களுக்கு ரொம்பவும் வயது முதிர்ந்த காலத்திலே ஏனையா இந்த வேதத்தை இன்னும் வாசித்து கொண்டிருக்கிறீர்கள் என்று. அப்பொழுது அவர் சொன்னாராம், இந்த வேதத்தை நான் வாசிக்கிறேன், ஏதாவது இன்னும் தவறுகள் என்ற வாழ்க்கையில் இருக்கா என்று என்னை பரிசோதிப்பதற்கு. ஆம் பிரியமானவர்களே, அவர் எதை தெரியுமா எதிர்பார்த்தார்? நான் போகப் போகின்ற இடம் ஆண்டவருடைய சமூகம். ஆகவே இன்னும் தன்னை சரிப்படுத்தி கொள்ள அந்த வேதத்தை வாசித்தார். அதுபோல பிரியமானவர்களே, இந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நாங்கள் கடவுளிடத்திலிருந்து பல நன்மைகளை பெற்றுக்கொள்ள தினமும் ஜெபிக்கின்றோம், ஆண்டவரிடத்தில் விசுவாசம் வைக்கின்றோம். அதோடு கூட எங்களுடைய வாழ்க்கையை சீர்தூக்கி பார்த்து சிந்தித்து பார்த்து நாம் முன்னேறுகின்ற பொழுது வருகின்ற வருடம் நிச்சயமாகவே ஒரு ஆசீர்வாதமான வருடமாக இருக்கும். நாங்கள் வெறுமனே குருட்டு நம்பிக்கையிலே வாழ முடியாது. எங்களை சரிப்படுத்தி கொண்டு எங்களை சரிப்படுத்தி கொண்டு நாம் கடவுளோடு கூட பயணம் செய்கின்ற பொழுது நிச்சயமாக அவர் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார்.